Friday. In today's Gospel, the creation accounts tell us that when God spoke, things came into existence. Isaiah chapter 55. In today's Gospel, Jesus once again reminds us about the power of His Word. So, if we want to experience the blessings of God in our lives, we have daily read the Bible, believe the promises of the Bible, and claim those blessings through our personal, community, and family prayers.
தேவகுமாரா கேட்கிறதா? என் தியான கீதம் கேட்கிறதா? இமைகள் திறந்து உந்தன் கண்கள் என்னை மட்டும் பார்க்கிறதா? என்னை மட்டும் பார்க்கிறதா? உன்னை காண விழி கொடுத்தார், உன்னை பார் மொழி கொடுத்தார், பயணம் போக வழி கொடுத்தார், பாதையெங்கும் ஒளி கொடுத்தார்.
உன்னை நினைத்து உருகிவிட்டேன், என்னை உனக்கு கொடுத்து விட்டேன்.
உன்னை நினைத்து உருகிவிட்டேன், உன்னை உனக்கு கொடுத்து விட்டேன்.
உனக்கே என்னை கொடுத்து விட்டேன்,
உனக்கே என்னை கொடுத்து விட்டேன். தேவகுமாரா கேட்கிறதா? என் தியான
கீதம்
கேட்கிறதா?
கண்ணீர் வெள்ளம் வருகிறது, கர்த்தர் பாதம் தொடுகிறது. என்னை போல ஆலயத்தில் மெழுகுவர்த்தி அழுகிறது. உன்னை நினைத்து உருகிவிட்டேன், என்னை உனக்கு கொடுத்து விட்டேன்.
உன்னை நினைத்து உருகிவிட்டேன், என்னை உனக்கு கொடுத்து விட்டேன்.
என்னை உனக்கு உமக்கே என்னை கொடுத்து விட்டேன்.
தேவகுமாரா கேட்கிறதா? என் தியான கேட்கிறதா? பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் 34ஆம் வாரம் எனும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். திருத்துதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். வானதுதர் ஒருவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். படுகுழியின் திறவுகோலும் முரட்டு சங்கிலியும் அவர் கையில் இருந்தன. அலகை என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பட்ட அரக்க பாம்பை அவர் பிடித்தார். அதுவே தொடக்கத்தில் இருந்த பாம்பு.
வானதூதர் 1000 ஆண்டுகளுக்கு அதை கட்டி வைத்தார். இவ்வாறு அந்த 1000 ஆண்டுகள் முடியும் வரை நாடுகளை அது ஏமாற்றாதவாறு செய்தார். பின்பு நான் அரியணைகளை கண்டேன். தீர்ப்பளிக்கும் அதிகாரம் பெற்றிருந்த சிலர் அவற்றின் மீது வீற்றிருந்தனர். கடவுளின் வாக்கை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததற்காக தலை கொடுத்தவர்களின் ஆன்மாக்களையும் கண்டேன். அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று 1000 ஆண்டுகள் கிறிஸ்துவோடு ஆட்சி புரிந்தார்கள். பின்பு பெரிய வெண்மையான ஓர் அரியணையை கண்டேன். அதில் ஒருவர் வீற்றிருந்தார். அவர் முன்னிலையில் மண்ணகமும் விண்ணகமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டன. இறந்தோருள் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணை முன் நிற்க கண்டேன். அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. அது வாழ்வின் நூல். இறந்தோரின் செயல்கள் அந்நூல்களில் எழுதப்பட்டிருந்தன. அவற்றிற்கு ஏற்ப அவர்களும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்பட்டது. வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்படாதோர் நெருப்பு ஏரியில் எரியப்பட்டார்கள். பின்பு நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்து விட்டன. கடலும் இல்லாமற் போயிற்று. அப்பொழுது புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தன் மணமகனுக்காக தன்னையே அநீதி செய்து கொண்ட மணமகளைப் போல் அது ஆயத்தமாயிருந்தது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, அருமையானது.
உறைவிடம் அருமையானது, அருமையானது.
என் ஆன்மா ஆண்டவரின் கோயில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிகளுக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடை காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
உமக்கு புகழ்.
Heaven and earth will pass away, but my words will not pass away. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, the word of God is living and active, sharper than any double-edged sword. It penetrates even to dividing soul and spirit. It judges the thoughts and attitudes of the heart. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. இந்த வார்த்தை கடவுளுடைய வார்த்தை, வல்லமையான வார்த்தை. எந்த வார்த்தை இந்த உலகை படைத்ததோ, ஒளியை உண்டாக்கியதோ, நீரை பிரித்து நிலமாக்கியதோ, பறவை செடி கொடிகள் அனைத்தையும் படைத்த பிறகு மனிதனை படைத்து அவனுக்குள் உயிர் மூச்சை ஊதி இந்த உலகத்தை ஆண்டுகொள், உன் இனத்தை பெருக்கிக்கொள் என்று சொன்ன கடவுளின் வார்த்தை இந்த உலகத்தை படைத்தது.
அதே வார்த்தை மனித அவதாரமாக ஆண்டவருடைய வார்த்தை, the word incarnated, the word became flesh, வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை தந்தையினுடைய வார்த்தை, அதை ஓங்காரம் என்று சொல்லுவார்கள். அதைத்தான் இந்து மக்கள் ஓம் என்று சொல்வது இறைவனுடைய வார்த்தை, அந்த ஓங்காரம். ஆக அந்த வார்த்தையை தான் இன்று நாம் சிந்திக்கின்றோம். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்பது நம்முடைய விசுவாசத்தினுடைய அடிப்படை ஆணிவேர். கத்தோலிக்க கோவில்களில் 3 முறை இதை தியானிக்க, சிந்திக்க, மறக்காமல் இருக்க ஆலயங்களில் மணியடித்து இந்த ஜெபத்தை சொல்லுகிறோம். மூவேளை ஜெபம், காலை, மதியம், மாலை. ஆண்டவருடைய வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அந்த வார்த்தையானவர் அந்த இறை தந்தையை பற்றி சொல்லும் பொழுது இயேசுவிடம் நாம் இறை தந்தையை காண்கிறோம். இதைத்தான் போப் பெனடிக்ட் XVI, நம் முன்னாள் போப்பாண்டவர் இவ்வாறு கூறுகிறார். Now the word is not simply audible. Not only does it have a voice, now the word has a face, one which we can see, that of Jesus of Nazareth. வார்த்தை இப்பொழுது ஓசை மட்டும் அல்ல, அதற்கு குரலும் உண்டு, முகமும் உண்டு. அது நாம் காணக்கூடிய நாசரேத்தூர் இயேசுவினுடையதே. மிக மிக ஆணித்தரமாக சொல்ல வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளா? கடவுள். அப்படி என்றால் அவருக்கு துவக்கம் முடிவு உண்டா? உண்டு. கடவுளுக்கு துவக்கம் முடிவு உண்டா? இல்லை. இந்த பேதம் தெரிய வேண்டும், வித்தியாசம் தெரிய வேண்டும். கடவுளுக்கு துவக்கம் முடிவு இல்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு துவக்கம் உண்டு, முடிவு உண்டு, உடல் சரீரம் உண்டு. ஆகவே 6 லட்சணங்கள் கடவுளுக்கு பொருந்தும், 6 லட்சணங்கள் இயேசுவுக்கு பொருந்தாது. எந்த இயேசுவுக்கு பொருந்தாது? மனித அவதாரம் எடுத்த இயேசுவுக்கு பொருந்தாது. இயேசு மனித அவதாரம் எடுப்பதற்கு முன்னால் என்னவாக இருந்தார்? சுதனாகிய சர்வேஸ்வரன், இரண்டாம் ஆள்.
அப்படி மூவொரு கடவுளாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு சரீரம் இல்லை, துவக்கம் இல்லை, முடிவு இல்லை. மனித அவதாரம் எடுக்கும் பொழுது இவைகள் உண்டு என்பதை தெளிவாக தெரிய வேண்டும். நாம் காணக்கூடிய இயேசுவிடம் இறை பிரசன்னத்தை பார்க்கிறோம். தாபோர் மலையிலே மோயீசன் ஒரு பக்கம், எலியாஸ் ஒரு பக்கம், இயேசு மறுரூபமாகி ஒளியின் பிம்பமாக நின்றார். தன்னுடைய வல்லமையை மகிமையை அந்த சீடர்களுக்கு காட்டினார். தான் யார் என்பதை காட்டினார். மனிதனாக இருந்தாலும் இறைத்தன்மை அவரிடம் இருந்ததை அவர்கள் பார்க்கிறார்கள். முற்காலம் முக்காலத்துடன் கை கொடுக்க தற்காலம் கனவோ என்று கண்ணை கசக்கியது. இயேசுவா காவியத்தினுடைய வரிகள். மூன்று காலமும், the past, present and future, இந்த மூன்று காலமும் இருக்கக்கூடிய கடவுள் முற்காலத்தோடு முந்தைய காலத்தில் வாழ்ந்த மோயிசன் எலியாசோடு கை கொடுக்க அங்கு கூட்டுறவு சங்கம் அமைத்தனவோ என்று தற்காலம் என்பது அங்கு சென்ற மூன்று அப்போஸ்தலர்கள், ராயப்பர், யோவான், யாக்கோபு, மூன்று பேரும் அவர்கள் கண்ணை கசக்கிக் கொண்டு இது என்ன கனவோ என்று பார்த்தார்கள். வார்த்தை மனு உருவான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒளியின் பிம்பமாக இயேசுவை கண்டார்கள். Knowing scripture is knowing Christ. To really know Christ is truly love Christ. விவிலியத்தை அறிவது கிறிஸ்துவை அறிவதாகும். கிறிஸ்துவை உண்மையில் அறிவது கிறிஸ்துவை உண்மையில் அன்பு செய்ய. விவிலியத்தை படிக்க, அதை சிந்திக்க, அதனுடைய விளக்க உரைகளை மறைவுரைகளில் கேட்க இன்னும் அதிகமாக கிறிஸ்துவிடம் நமக்குள்ள ஈடுபாடும் அன்பும் விசுவாசமும் நம்பிக்கையும் அதிகரிக்க வேண்டும். உண்மை தெரியாமல், உண்மை நிலவரம் தெரியாமல் நாம் ஒரு முடிவையோ ஒரு சிந்தனையோ வைத்திருக்க முடியும். ஒரு 4 பேருக்கு ரத்தம் தேவை. நடிகை, ஒரு அரசியல்வாதி, ஒரு வயதான குரு, பிறகு ஒரு ஏர் ஹோஸ்டஸ் என்று ஒரு 4 பேருக்கு அவசரமாக ரத்தம் தேவை. இந்த 4 பேருக்கு யாருக்கு ரத்தம் கொடுப்பாய் என்று பொதுவாக கேட்கப்படும் பொழுது உடனே நாம் என்ன பார்ப்போம்? 4 பேரையும் பார்க்கிறோம். 4 பேர்ல அந்த குருவானவர் அவர் ஒரு பொதுவான மனுஷன் தானே, நல்ல மனுஷன் தானே, அவருக்கு ரத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம். உடனே இந்த 4 பேரை பற்றிய ஒரு தெளிவு கொடுக்கப்படுகிறது. இந்த குருவானவருக்கு 95 வயது. முதலில் ஒரு குருவானவருக்கு கொடுக்க வேண்டும் இருந்த எண்ணம், அவருடைய வயதை கேட்டதும் இந்த வயது கடந்து விட்டது, அவசரம் இல்லை, பிரையாரிட்டி இல்லை. அடுத்தது ஒரு அரசியல்வாதி கூடிய ஊழல் பேர் வழி, அப்படியா, அவனுக்கு கிடையாது. அடுத்தது ஒரு நடிகை, இந்த நடிகை வருஷத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பா, அப்ப அவளுக்கும் கிடையாது. ஏர் ஹோஸ்டஸ், திருமணமாகாத ஒரு மங்கை, தன்னுடைய சம்பள பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு படிப்பதற்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து உதவுவதும், தனக்கு கிடைத்த நேரத்தில் சேரிகளுக்கு சென்று சமூக சேவை செய்வதும் அவருடைய வழக்கம். உடனே முடிவு என்னவாகிறது? குருவானவருக்கு ரத்தம் கொடுப்பேன் என்ற முடிவானது இந்த ஏர் ஹோஸ்டஸுக்கு கொடுப்பேன் என்று முடிவு மாறுகிறது. எப்பொழுது? அந்த 4 பேரையும் பற்றி தெரிந்த பிறகு எடுக்கப்பட்ட முடிவு. அதே போன்று இயேசு கிறிஸ்து எனக்கு யார் என்பதை நான் தெரிந்திருந்தேன் என்றால் என்னுடைய முடிவுகள் மாற்றப்படும். இயேசு கிறிஸ்துவுக்கு அனைத்து புகழும் மகிமையும் மாட்சியும் உண்டாகுக. அவ்வப்பொழுது இயேசு கிறிஸ்துவை பற்றி தவறான செய்திகளும் தவறான திரைப்படங்களும் தவறான நாவல்களும் வருவது உண்டு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி லாவின்சி கோட் அப்படின்னு ஒரு திரைப்படம் உண்டு. இவைகளெல்லாம் கொச்சைப்படுத்தி இயேசுவை பற்றி இடறல் கூடுவது. 1000 பேர் எனக்கு சொன்னால் எனக்கு என்ன, எனக்கு இயேசு யார் என்று தெரியும். இந்த கர்ணனும் துரியோதனனும் கதையில கர்ணன் அதைத்தான் சொல்லுவான். துரியோதனன் கெட்டவனாக இருக்கக்கூடும் உலகத்திற்கோ மற்றவங்களுக்கோ, எனக்கு அப்படி அல்ல, எனக்கு அவன் நண்பன், என்னுடைய மானத்தை காத்தவன், எனக்கு ஒரு மதிப்பை கொடுத்தவன். ஆகவே நான் இருக்கும் வரை அவன் இருப்பான், அவனுக்காக நான் உயிரை கொடுப்பேன். அந்த உறுதிப்பாடு. ஏன்? அவனை நான் முழுமையாக அறிவேன். அப்படி இயேசுவை நான் அறிந்திருந்தால் இப்படிப்பட்ட கொச்சை பேச்சுக்களோ எதுவும் இருக்காது. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் நாம் உண்மையாக நம்பிக்கையாக அறிந்திருந்தால் நிச்சயமாக யார் என்ன சொன்னாலும், சில பேர் கொளுத்தி போட்டுட்டே போவாங்க, அதே அவங்களுக்கு பொழப்பு, ஏதாவது புறம் சொல்லிக்கொண்டே இருப்பது. இப்படிப்பட்ட பேர்வழிகள் உண்டு. ஆகவே எனக்கு யார் என்று அறியக்கூடிய வகையில் விவிலியத்தை அறிந்து இயேசுவை நான் தெரிந்திருப்பது. இயேசு மாகாவியத்திலிருந்து சட்டத்தை இயற்றுகிறவன் வீட்டை கட்டிய வல்லுனன் மட்டுமே, சட்டத்தை கடைபிடிப்பவன் தான் வீட்டுக்கு சொந்தக்காரன், இல்லறத்தின் உரிமையாளன் என்றார். சட்டம் கொடுக்கப்படுகிறது.
ஆனால் அந்த சட்டத்தை என்னுடைய வாழ்க்கையிலே நான் வாழ வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். எனவே நம் முகமுகமாக இருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய விசுவாசம், நம்பிக்கை, இன்னும் அதிகமாக அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்று அதிகரிக்க செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, you are the Alpha and the Omega, the beginning and the end of all history, and the Lord of all creation. Give me joyful hope and assurance that I will see you face to face and be united with you forever when you return in glory. ஆண்டவராய் இயேசுவே, நீரே அகரமும் நகரமும், சரித்திரங்களின் துவக்கமும் முடிவும், படைப்புகளின் வேந்தனும். நீர் மகிமையோடு வரும்போது உம்மை முகமுகமாய் தரிசிக்கவும் உம்மோடு இணைகின்ற மகிழ்ச்சியையும் எமக்கு தாரும். வார்த்தையாம் இறைவானீர் உம்முடைய வார்த்தைகளால் எம்மை வழிநடத்துகின்றீர். அந்த வார்த்தையின்படி வழிநடக்க எமக்கு உதவியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
களங்கமில்லா ஒளியே, என்னில் கலந்திட வரும் இறையே, கரை சேர்த்திட வரும் இறையே, களங்கமில்லா ஒளியே. இறை குலம் போற்றும் இடையில் வேண்டி இறைஞ்சுகின்றோம் வருக. நிறைவுறும் மகிழ்வே, நிலை கள நன்றி, நிம்மதியே வருக. மறைந்திடும் உணவே, மாண்புறும் உறவே, மனம் மகிழ்ந்தே வருக, மனம் மகிழ்ந்தே வருக. களங்கமில்லா ஒளியே, திருவினும் திருவே தேனினும் சுவையே, திருவிருந்தே வருக. கருணையின் வடிவே, காத்திடும் அருளே, கனியமுதே வருக. கருணையின் காத்திடும் அருளே, கனியமுதே வருக. களங்கமில்லா ஒளியே.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வாம் இறைவா, எங்களை இத்திரு நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளச் செய்து உம்மோடு இணைந்திருக்கும் மகிழ்ச்சி எங்களுக்கு அளித்தீரே. உம்முடைய வாழ்வில் பங்கு கொண்டு நாங்கள் என்றும் உம்மை விட்டு பிரியாமல் நலன்களின் ஊற்றாகிய உம்மை பற்றி கொண்டு வாழ அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.